நற்பவி நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். எண்ணங்களை துறந்தவனே நற்கதி அடைகிறான் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கொடுக்குறேன். எண்ணங்கள் மனசுக்குள்ள மனம் என்னும் அந்த ஒரு குதிரையை நாம் அடக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அதுக்கு எத்தனையோ தியானங்கள் இருக்குது, என்னெல்லாமோ பண்ணி பார்த்தேன், எத்தனையோ பக்தி மார்க்கத்தில் போய் சாமி கும்பிட்டு பார்த்தேன், மனசை மட்டும் அடக்க முடியல சாமி அப்படின்னு தான் எல்லோரும் சொல்கிறாங்க. அடக்கிறதுக்கு நிறைய வழி இருக்குது, அதுதான் உங்களுக்கு சொல்லித்தரேன். எண்ணங்கள் அற்ற நிலை, அதாவது என்னென்னா அதான் அதை நற்கதின்னு என்ன முக்தி. ஸோ மனசுக்குள்ளே அந்த எண்ணங்கள் இல்லாமல் போகணும். அப்போது என்ன ஆகும்? மைண்டு ஃபுல்லாக நியூட்ரல் ஆயிரும், ஃபார்மேட் ஆயிரும். ஃபார்மேட் ஆச்சுன்னா உங்களுக்குள்ள ஆசைகள் வராது, ஓசைகள் வராது. அது இல்லாமல் பாக்கி அந்த குணங்கள் எதுவுமே, எல்லா குணமும் நம்மளை வந்து மாறிடும். அந்த எண்ணங்கள் சொல், அதாவது அதாவது குணம் நிறைய குணம் இருக்குல்ல, அத்தனையும் நம்மளை விட்டு போயிடும். சுருக்கமாக சொல்லப்போனால் நம்ம ஒரு சுத்த சன்னியாசியாக இருப்போம். சன்னியாசின்னு என்ன, எல்லாத்தையும் எல்லாத்தையும் விட்டு ஓடுறது கிடையாது. மனசுக்குள்ள ஒரு சன்னியாசம், அதாவது என்னென்னா யாருக்கும் நமக்கு எந்த தீங்கும் செய்யக்கூடாது, எந்த விதத்துலையும் யாரையும் வந்து தவறான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது, அதிக ஆசைப்படக்கூடாது, மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சில எண்ணங்களை நம்ம வெளியே விட்டுறணும். இப்போ அந்த தவறான எண்ணங்கள் இதை இப்போ எல்லாரையும் பார்க்கும்போது சில நேரங்களில் நமக்கு அந்த காம இச்சையெல்லாம் வரும், அதெல்லாத்தையும் நம்ம வந்து விட்டுறணும். என்ன நமக்குன்னு சில விஷயங்கள் இருப்பு இருக்கிறவங்க இருக்கிற இருக்கு இல்லையா, அவங்கள்ட்ட மட்டும் நம்ம அதை பயன்படுத்திக்கணும். எல்லார்ட்டையும் நம்ம எண்ணங்களை நம்ம வெளியே காமிக்காமல், நான் எண்ணமே நினைக்காமல் நாம் மனசுக்குள்ள ஒரு சுத்த சைவ சன்னியாசியாக இருந்தோமானால் கண்டிப்பாக நமக்கு பிறவியற்ற நிலைக்கு போகலாம், முக்தி அடையலாம். ஏன்னா நம்ம ஆசை இதெல்லாம் தான் என்ன ஆகும்னு கேட்டால் நம்ம கூட வரப்போகுது. நல்லது கெட்டதுன்னு சொன்னோம் இல்லையா, கர்மா, அதாவது உள்வினைன்னு சொல்லுவோம். நல்ல கர்மா கெட்ட கர்மா, ஆசைப்படுறது ஒரு கர்மா தான், அது நம்ம கூட வரும். அப்போது நம்ம உயிரை விட்டு உடலை விட்டு உயிர் போகும்போது ஆன்மா பிரியுது இல்லையா, ஆன்மா கூட ரெக்கார்டு எங்கே இருக்குது? ஆன்மாவுடைய ஒளி உடலில் தான் இருக்குது. இந்த ஒளி உடல் மேலே போகும்போது தான் அவங்க அதை வச்சு ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு உங்களை பிரச்சனை பூரா கவனிச்சுட்டு அதுக்குண்டான பிறவி கொடுக்க போகிறாங்க.
ஸோ ஆன்மா சுத்தமாக இருந்தால், எந்த எண்ணமும் இல்லாமல் இருந்தால் என்ன ஆகும்? பிறவி இல்லை, சரி போ நீ காத்தா போ, இல்லை என்னவோ சொல்லுவாங்களே காத்தா போ, இல்லை பஞ்சபூதத்தில் ஒரு ஒன்றா மாறிக்கொண்டுருவாங்க, பிறவியற்ற நிலைக்கு போயிடலாம். அப்போது எண்ணங்களை நம்ம வந்து சீர்தூக்கி பார்க்கணும் மெயினாக. அதான் நம்ம வேதாத்திரி மகரிஷி ஐயா இதை பற்றி பெரிய ஒரு இதே சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் வச்சுருக்காரு. அதாவது எண்ணம் ஆராய்தல் அப்படின்னு, எண்ணத்தை ஆராயணுமா. எண்ணம் அதாவது தாட்ஸை வந்து நம்ம என்ன பண்ணணும், ஆராய்ச்சி பண்ணணும். ஆராய்ச்சின்னு என்ன, டயக்னோஸ் பண்ணணும். என்ன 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 நம்ம நினைக்கிறோமே, இது நல்லதா கெட்டதா, நடக்குமா நடக்காதா, வேணுமா வேண்டாமா, இதெல்லாமே நமக்குள்ளேயே ஒரு வட்டம் போட்டு வாழ்க்கை நடத்தணுமானா என்ன, நம்ம நற்கதி அடையலாம். நற்கதின்னு என்ன, பிறவியற்ற நிலைக்கு போகலாம். ஸோ இந்த பிறவியற்ற நிலைன்னா என்னது, ஆன்மா சுத்தமாயிருது, ஆன்மாவுக்கு ஆசை இல்லை, அப்போ உடல் எடுக்காது, திரும்ப ஒரு உயிராக போய் ஒரு உயிர் கூட சேர்ந்து தான் ஆன்மா வேலை செய்யும் இல்லையா? ஸோ அப்போ அந்த ஆன்மான்னு சொல்லக்கூடிய அந்த அந்த சக்தியாகப்பட்ட ஒளி உடலாகப்பட்டது உடல் எடுக்க உயிர் தேவை. அந்த உடலும் உயிரும் ஒன்றாக இணைந்து செய்யக்கூடிய சில செயல்களை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் அல்லது இணைத்து கொள்ள வேண்டும், இணைக்க வேண்டும். ரெண்டு தண்டவாளமும் ஒரே மாதிரி போகுது இல்லையா? ஒரே அளவாக இருக்கிறதுனால தான் ட்ரெயின் ஒரே மாதிரி போகுது. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்ததுன்னா ட்ரெயின் கமுந்துடும் இல்லையா? அது மாதிரி நம்ம எண்ணங்களை நம்ம சூ சீர்தூக்கி பார்த்து எண்ணமற்ற நிலைக்கு போய், அதுக்கு திரும்பவும் சொல்கிறேன், அதுக்கு தியானம் என்னென்னா மூச்சை கவனித்தல் தான். மூச்சை நீங்கள் கவனிச்சிங்கன்னா, சுவாசத்தை கவனிக்கும் பொழுது உங்களுக்கு எண்ணமற்ற நிலைக்கு வந்துடுவீங்க. அப்போது நீங்கள் மனசு வந்து சுத்தமாகும். மனசு சுத்தம் போது மனசு சுத்தமாகும் பொழுது நிறைய விஷயங்கள் நம்ம ஆராய்ச்சி பண்ணுவோம். அப்போ எது நல்லது எது கெட்டதுங்கிறது நமக்கு நன்றாகவே புரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எண்ணங்கள் எண்ணங்களை பதிவுகளை நாம் மாற்றிக்கொண்டு நாம் ரொம்ப சாஃப்ட் கேரக்டர், அதாவது ரொம்ப ஒரு நல்ல ஒரு அமைதியான ஒரு மனிதனாகவோ அல்லது ஒரு இரக்கமான ஒரு மனிதனாகவோ இறைவனைப் போல் நாம் மாறிவிடலாம். இதுதான் விஷயம். ஆகவே எண்ணத்தை நாம் கைவிட வேண்டும். அதுக்கு என்ன செய்யணும்னா இதுதான் செய்யணும். ஆகவே மூச்சை கவனியுங்கள். வாழ்க்கையிலே வசந்தங்களை வசந்தங்களையும் வெற்றிகளையும் குவியுங்கள். அதற்கு பிறகு பிறவியற்ற நிலைக்கு ஆன்மா சென்று ஐக்கியமாகட்டும். மீண்டும் சந்திப்போம். சாய்ராம்.